வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஆள்வினை உடைமை அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். இன்பம் விளையான் வினை விளைவான் தன் கேளிர் துன்பம் துடைத்தூன்றும் தூண். இன்பம் விளையான் வினை விளைவான் தன் கேளிர் துன்பம் துடைத்தூன்றும் தூண். இதில் பாருங்கள், இந்த குறள் வந்து நீங்கள் எல்லாருமே மனதில் ரொம்ப ஆழமாக வந்து பதிய வச்சுக்கணும். இப்படிலாம் சில பேர் இருக்கிறதுனால தான் நிறைய குடும்பங்கள் வந்து நிறைய குடும்பங்களில் நிறைய பேர் நல்லா இருக்காங்க. இன்பம் விளையான், இங்கே வந்து யான் வருது, அப்போ இன்பத்தை விரும்ப மாட்டான். ஓகே. வினை விளைவான், செயலை விரும்புவான். விளைவான் அப்படின்னாக்கா விரும்புறது, செயலை விரும்புவான். வினைனா செயல் இல்லைங்களா, செயலை விரும்புவான். தன் கேளீர், கேளீர்னா சுற்றம், சுற்றம் நட்பு எல்லாருமே. இது கேளீர் அப்படின்ற அந்த வார்த்தையே ஒரு அழகு பாருங்கள். கேளீர் அப்படின்ற வார்த்தை வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு நான் படிச்சிருக்கோம் இல்லைங்களா. எனக்கெல்லாம் நான் சின்ன வயசில் வந்து எவ்வளோ மக்கா இருந்திருக்கேன். அந்த கேளீர் அப்படின்றது இது எதுக்கு, இது வந்து கேளுனாக்கு கேளுங்க அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு நினச்சிட்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு அப்புறம் அப்பாட்டெல்லாம் கேட்ட பிறகு தான் கேளீர் அப்படின்னா அதுக்கு உறவு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஏன் அதுக்கு வந்து கேளீர் அப்படின்னு பேர், அது வந்து காரண பெயர். என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய நலங்களை விசாரித்து கேட்டுக்கிறதுனால அவங்க கேளீர். ஒருத்தங்க நமக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் தானே நம்மளோட நலம் விசாரிப்பாங்கல்ல, நல்லா இருக்கீங்களா, உடம்பு நல்லா இருக்கா, வீட்டில் குழந்தைங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா. அப்படி கேட்கக்கூடிய உரிமை உடையவர்கள் தான் கேலி. இன்றைக்கெல்லாம் வந்து அந்த உரிமை கூட போயிடுது. ஏன்னா வந்து கேட்டாக்கா அவங்கவுங்க ப்ரைவசி போயிடும் அப்படின்னு குழந்தைங்களாம் சொல்கிறாங்க. அது மாறின்னு இருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் இப்படி நம்முடைய நலங்களை சுக துக்கங்களை கேட்கக்கூடிய உரிமை உடையவர்கள் கேலி. சரியா? அது நட்பு உறவு எல்லாமே அதில் அடங்கும். அவங்க தன் கேளிர் அப்படின்னா தன்னுடைய சுற்றம் நட்பு அவர்களுடைய துன்பத்தை துடைக்கக்கூடிய, துடைத்து ஊன்றும் தூண். இங்கே ஊன்றும் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்து தாங்கும் அப்படின்னு பொருள் வருது. ஓகே, ஊன்றுதல் அப்படின்றது தாங்குதல் அப்படின்ற பொருளில் வருது. சரிங்களா? தாங்கும் தூண், அவன் வந்து தூண் மாதிரி அவனோட நட்பையும் உறவையும் வந்து பாதுகாப்பானான். அப்போ தூண் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு வீடு அப்படின்னு இருக்குன்னா அந்த வீட்டை வந்து தூண் தாங்கிட்டு நிற்கிறது இல்லையா. அப்போ ஆனால் இங்கே வந்து ஒன்றை தான் சொல்லியிருக்கார். எது? அப்படி வினையை வந்து செய்யக்கூடிய ஒருவன், இன்பத்தை விரும்பாமல் வினையை செய்யக்கூடிய ஒருவன் தன்னுடைய உறவினர்களை தூண் போல் தாங்குவான். அப்போது வீடு மாதிரி எது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாரம், எந்த பாரத்தை அந்த தூண் தாங்கி நிற்கிறது அப்படிங்கிறது வந்து பாரம் அப்படிங்கிறது கேளிரை வந்து பாரம்னு அவர் சொல்லலை. ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு ஒன்றை சொல்லாமல் விடுறதுனால ஏகதேச உருவக அணி இது. சரிங்களா?
இது வந்து இந்த ஊன்றும் அப்படிங்கிறது தாங்கும் அப்படின்ற பொருள் வருது. அவங்களுடைய துன்பங்களை துடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களை பாதுகாப்பும் அவன் வச்சுப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, தன்னுடைய உறவினர்களையும் நட்பையுமே அவன் அவளை நல்லா வச்சுக்கும்பொழுது அவனை எப்படி பார்த்துப்பான், அவனையும் அவன் நல்லா தான் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா, இங்கே பார்த்திங்கன்னா வினை விளைவான் அப்படின்னு தான் போட்டிருக்கு. அந்த வினையினுடைய பலன், அந்த இன்பம், அதுக்கு வந்து அவன் வந்து ஆசைப்படலை. இப்போ ஒரு காரியம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியத்துக்கு வந்து ஒரு பயன் கிடைக்கும், பலன் கிடைக்கும். இங்கே வந்து திருவள்ளுவர் நினச்சிருந்தா அந்த பலன் விளைவான் அப்படின்னு போட்டிருக்கலாம், அந்த பயன் விளைவான் போட்டிருக்கலாம், போடலை. அவன் காரியத்தை தான் விரும்புகிறான். ஆக செயல் செய்யும்பொழுது அந்த செயலை நீ ஒழுங்காக செஞ்சேன்னா என்னாகும், அது பாட்டில் அந்த விளை வந்து உனக்கு வந்து கிடைக்கும். அதனால் காரியத்தை விரும்புகின்றவன் தான் அந்த மற்றவங்களுடைய துன்பத்தை துடைக்க முடியும். ஏன்னா அவனுக்கு தான் அந்த செயல் வந்து முடியும். சிலர் இருப்பாங்க, அந்த செயலோட முடிவை பற்றியே நினச்சிட்டு இருப்பாங்க, காரியம் பண்ணவே மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த செயல் முடியாது, அவங்களால அதை பண்ண முடியாது அப்படிங்கிறது அதில் தொக்கி நிற்கிறது. சரிங்களா? அதனால் நாமும் செயல் செய்வோம், நம்மையும் உயர்த்தி கொண்டு மற்றவங்களையும் உயர்த்துவோம். நன்றி, வணக்கம்.